அன்பு சாரசிகளே, இந்த நார்த்தாமலை எல்லை மகமா என்று சொல்லக்கூடிய சின்ன கருப்பு நிகழ்ப்பு நாடகமானது. இந்த நாடகத்தை தாய்க்குலம் அனைவரும் பார்க்க வேண்டும். ஏன்னா ஏழு பூங்கரகம் வைத்து ஏழு ஒரு இலையிலிருந்து ஏழு தெய்வத்தை அழைக்கும் பொழுது இங்கே இருக்கக்கூடிய பெண்களுக்கு அருளாடி வந்து இந்த பூங்கரகத்தை தொட்டால் அவர்களிடமானது நரகம் தெய்வம் இருக்கிறது. இந்த நேரத்திலே இப்பொழுது சிவனும் சக்தி வந்தவுடனே இப்பொழுது ஏழு பூங்கரக சாமி அழைப்பார்கள். தயவுசெய்து பெண்களாக யாரும் எந்திரிச்சு போயிட வேண்டாம். முழுமையாக அந்த நாடகத்தை கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொண்டு எங்கள் கதைக்கு செல்கிறோம். நன்றி. வணக்கம் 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 வணக்கம். பல நன்றி.
சித்தமெல்லாம் எமக்கு சிவமயமே, சித்தமெல்லாம் எமக்கு சிவமயமே, உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே. சித்தமெல்லாம் எமக்கு சிவமயமே, உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே. சித்தமெல்லாம் எமக்கு சிவமயமே இறைவா. கண்ணதிறந்து வந்த பரம்பொருளே, கோவில் கதவை திறந்த திருவருளே. கண்ணதிறந்து வந்த பரம்பொருளே, கோவில் கதவை திறந்த திருவருளே. சித்தமெல்லாம் எமக்கு சிவமயமே, உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே. சித்தமெல்லாம் எமக்கு சிவமயமே. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய, ஹரஹர சிவனே அருணாச்சலனே அண்ணாமலையான் போற்றி. சிவபோ நமச்சிவாயம் சிவபோ நமச்சிவாயம் சிவபோ நமச்சிவாயம் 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 ஓம் நமச்சிவாயம். ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய.
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் சக்தி, ஆதிபர சக்தி, ஆக்கல் அழித்தல் காத்தல் என்று சொல்லக்கூடிய மும்மூர்த்தியில் முதல் கடவுளாகிய சிவனும் சக்தியும் கைலகத்திலே காட்சி கொடுத்திருக்கிறேன். என்னுடைய கடமை என்னவென்றால் உலக மக்களுக்கெல்லாம் ஈ எறும்பு என்று சொல்லக்கூடிய எண்பத்தி நாலு ஜீவராசிக்கு அன்றாட பசி இல்லாமல் படையெடுப்பது என்னுடைய கடமை. உலக மக்களுக்கெல்லாம் படையிழந்து விட்டு பக்தர்களெல்லாம் கேட்பவர்களெல்லாம் வரத்தை கொடுப்பது என்னுடைய கடமை. அப்படி தட்டாமல் வரத்தை கொடுக்கிறார். எனக்கு தட்டார் என்று பயமெடுத்து கைலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் சக்தி.
சுவாமி,
இப்படி கைலகத்தில் இருவரும் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது அனைவரும் வரத்தை கேட்டார்கள். அனைவருக்கு நான் வரத்தை கொடுத்தேன். அப்போது மகிஷாசுரன் என்று சொல்லப்பட்டவன் அக்கினி வளர்த்து அக்கில் என்று கொண்டு சிவபெருமானே, நான் கேட்கக்கூடிய வரத்தை கொடுக்க வேண்டும், எனக்கு காட்சி கொடுக்க வேண்டும். தாங்கள் காட்சி கொடுத்து விட்டால் இந்த அக்கியில மாண்டு மடிந்து இறந்து விடுவேன் என்று அவன் அக்கியில செய்து கொண்டிருந்தான். அவன் தவத்தை வச்சு மகிஷாசுரா, உனக்கு கேட்ட வரத்தை தருகிறேன், உன் தவத்தை வச்சு எழுந்திருப்பார், எழுந்து வா மகிஷாசுரன் தெரிவித்தேன். அவன் எழுந்து வந்து, சாமி, நான் கேட்கக்கூடிய வரத்தை கேட்க வேண்டும் அப்படி என்று கேட்டார். சரி, உனக்கு என்ன வர வேண்டும் என்று நான் கேட்டேன். உனக்கு மண் வேண்டுமா, மனை வேண்டுமா, பொன் வேண்டுமா, பொருள் வேண்டுமா, ஆடை ஆபரணங்கள் வேண்டுமா, கூட கோபுரங்கள் வேண்டுமா, அனைத்து செல்வமாக வாழ்வதற்கு தங்களுக்கு என்ன வர வேண்டும் என்று கேட்டேன். அதற்கு அவர் தெரிவித்தார், சாமி, எனக்கு மண் வேண்டாம், மனை வேண்டாம், பொன் வேண்டாம், பொருள் வேண்டாம், ஆடை ஆபரணங்கள் வேண்டாம், கூட கோபுரங்கள் வேண்டாம், அனைத்து செல்வமாக நான் வாழ்ந்து கொண்டே வருகிறேன். ஆனால் என்னுடைய இனத்தர்களாம், என்னுடைய அசுரர் கூட்டம் என்று சொல்லக்கூடிய இனத்தர்களாம் அழிந்து கொண்டே இறந்து கொண்டே வருகிறார்கள். ஆகையால் எனக்கு மட்டும் சாகாத வரத்தை கொடை என்று கேட்டார். அதற்கு நான் தெரிவித்த சக்தி, எப்படி கொடுப்பது?
கேட்ட வரத்தை கொடுத்து விட்டீர்களா?
பூலோகத்திலே நர மனிதனாக பிறந்து விட்டால் பிறப்பு இருந்தால் இறப்பு நிச்சயம். ஏன் மனிதர்கள் மட்டுமல்ல, நீர்வன நிகழ்வன நடப்பன பரப்பன ஓன்று செல்லக்கூடிய எண்பத்தி நாலு ஜீவனுக்கு பிறப்பு இருந்தால் என்றைக்காவது ஒரு நாளைக்கு இறந்தே தீர வேண்டும். அப்படி இருக்கும்போது உனக்கு மட்டும் சாகாத வரத்தை கொடு என்று கேட்டால், உனக்கு கொடுத்து விட்டால் பக்தர்கள் அனைவருமே எனக்கு சாகாத வரத்தை கொடு என்று கேட்பார்கள். அனைவருக்கும் சாகாத வரத்தை கொடுத்தால் இந்த பூமி பொறுக்குமா, நாடு தாங்குமா? நாராயணா. ஆகையால் இவ்வரத்தை விடுத்து வேற வரம் கேட்டால் தருகிறேன் சொன்னேன். சாமி, என்னதற்கு தங்களுக்கோ தட்டா என்று பயம் இருக்கின்றது. நான் கேட்கக்கூடிய வரத்தை தட்டி பேசுகிறேன். இரண்டாவது வரத்தை எனக்கு தட்டாமல் கொடுக்க வேண்டும் என்று. சரி, நான் தருகிறேன் என்று தெரிவித்தேன். இரண்டாவது வரம் அவன் என்ன வரத்தை கேட்டேன் தெரியுமா சக்தி?
என்ன வரம் கேட்டான்?
தாங்கள் தெரிவித்து விட்டீர்களா சாமி? பிறப்பு இறப்பு நெஞ்சம் என்று தாங்களே சொல்லிவிட்டீர்கள். நான் இறக்க வேண்டும் என்றால் அறுபது வயதாவுக்கு மூதாட்டிக்கு குழந்தை பிறக்க வேண்டும். குழந்தை என்றால் என்ன? ஒரு பிறந்த மக்களை ஒரு கருவலை ஏழு அங்கங்களாக உதித்து ஏழு பெண் குழந்தையாக பிறந்து அந்த ஏழு பெண் குழந்தையும் தெய்வ பிறப்பாக ஆயிரம் மாரியம்மனாகவே அவதரிக்க வேண்டும். அந்த மாரியம்மன் சொல்லக்கூடியப்பட்டவள் ஏழூர் எல்லையிலிருந்து ஏழூர் பக்தர்களை எல்லாம் குடிமக்களை காத்துக் கொண்டு வருகிறது. அந்த ஏழூர் எல்லையில் இருக்கக்கூடிய மாரியம்மனாகப்பட்டவள் மீண்டும் கருமாரி உருமாறி என்று சொல்லக்கூடிய மீண்டும் மகமாயாக ஒரே அவதாரம் எடுத்து தெய்வ பிறப்பாக பிறந்து வந்தால் என்னை அழைக்கட்டும், எனக்கு இறப்ப நேரட்டும், இப்படிப்பட்ட வரத்தை கொடுக்க முடியும் என்று கேட்டார். அவன் கேட்ட வரத்தை நான் கொடுத்து விட்டேன் சக்தி. ஏன், எதற்காக என்றால் அறுபது வயது மூதாட்டிக்கு யாராவது குழந்தை பிறக்குமா?
ஏன், எதற்காக?
பிறக்கவே பிறக்காது. அப்படியே பிறந்து விட்டாலும் ஒரு கருவிலை ஏழு அங்கங்களாக வைத்து ஏழு பெண் குழந்தையாக பிறக்க முடியுமா? பிறக்கவே முடியாது. ஏழு பெண் குழந்தையாக பிறந்து விட்டாலும் அந்த ஏழு பெண் குழந்தையும் தெய்வ பிறப்பாகவே ஆயிரங்களும் மாரியம்மனாகவே அவதரிக்க முடியுமா? முடியாது. அப்படியே பிறந்து விட்டாலும் அந்த ஏழு ஒரு எல்லை இருக்கக்கூடிய ஆயிரங்களோட மாரியம்மனாக மீண்டும் கருமாரி உருமாறி மீண்டும் ஒரே உருமாற மாறி மகமாயாக அவதாரம் எடுத்து உலகத்திலே தெய்வ பிறப்படுத்து வந்தால் முடியுமா என்று எடுத்து ஆண்டவன் கேட்ட வரத்தை கொடுத்து விட்டேன். கொடுத்த காரணத்தால் பூலோக மக்களை எல்லாம் அதர்மம், அநியாயம், ஆக்கிரமம் செய்து வருகிறார். பெண்களை கண்டால் கற்பை சூறையாடி கொண்டிருக்கிறார். ஆண்களை கண்டால் மது மங்கை கெடுத்து கெடுத்துக் கொண்டு வருகிறார். அது மட்டும் இல்லாமல் தெய்வ ஆலயமெல்லாம் பூட்டி வைத்துவிட்டு தெய்வத்தை வழிபடுகிறது என்னைத்தான் வணங்க என்று கொடுமைப்படுத்தி வருகிறான் மகேஷா சூரனாகப்பட்டவன். ஆகையால் அவன் பெற்ற வரத்தலை அவன் அழிய வேண்டிய சக்தி அதற்கு தங்களால் தான் முடியும். அதற்காகத்தான் உன்னை உறுதுணையாக அழைத்திருக்கிறேன் சக்தி.
நான் என்ன செய்ய வேண்டும் சுவாமி, கூறுங்கள்.
சக்தி, அவன் வரத்தை பெற்றிருக்கிறான். ஏனென்றால் அறுபது வயது அவனுக்கு குழந்தை பிறக்கும் என்று இருக்கிறார். தெலுங்காவூரில் வாழப்பட்ட கோட்டை பெருமாளுக்கும் கோட்டை கருப்பாய்க்கும் திருமணமாகி அறுபது வயதாகிவிட்டது. அவர் இருவரும் ஆலயங்கள் தோறும் ஆறு கால பூஜை செய்து ஆண்டவனை வழிபட்டவர்கள். ஆண்டவா தெய்வமே, எனக்கு ஒரு உத்தரவாக்கி கிடைக்க வேண்டும், குழந்தை வரம் கிடைக்க வேண்டும் என்று அடித்தினவன ஆண்டவனை வழிபட்டவர்கள். ஆகையால் நீ எத்தனை அவதாரம் எடுத்தாலும் இந்த தெலுங்காவூரில் வாழப்பட்ட கோட்டை பெருமாளுக்கும் கோட்டை கருப்பைக்கும் ஏழு அங்கங்களுக்கு ஏழு பெண்களாக பிறக்க வேண்டும் சக்தி.
சுவாமி, நான் ஏன் பெண் குழந்தைகளாக பிறந்து எந்தெந்த எல்லையில் அமர வேண்டும், எங்கெங்கே அமர வேண்டும் தாங்கள் கூறுங்கள்.
ஆகட்டும் சக்தி. முதல் முதலாக நார்த்தமலை எல்லையிலே நார்த்தமலை மாரியம்மனாக வந்திருக்க வேண்டும்.
இரண்டாவது பிறப்பாக,
இரண்டாவதாக வைத்தூர் எல்லையிலே வைத்தூர் மாரியம்மனாக இருக்க வேண்டும்.
மூன்றாவது பிறப்பாக,
மூன்றாவதாக கொன்னையூர் எல்லையிலே கொன்னையூர் மாரியம்மனாக இருக்க வேண்டும்.
நான்காவது பிறப்பாக,
நான்காவது பிறப்பாக விருதுலப்பட்டி எல்லையிலே விருதுலப்பட்டு மாரியம்மனாக இருக்க வேண்டும்.
ஐந்தாவது பிறப்பாக,
ஐந்தாவது விற்காக கண்ணபுரத்திலே கண்ணபுரத்து மாரியம்மனாக இருக்க வேண்டும்.
ஆறாவது பிறப்பாக,
ஆறாவது பிறப்பாக கண்ணபுரத்திலே கண்ணபுரத்து மாரியம்மன் அணிவதற்கு வேண்டும்.
ஏழாவது பிறப்பாக
ஏழா பிறப்பாகி சாந்தா சமயபுரம் சாதித்த கணவன் சமயபுரத்து மாரியம்மன். சக்தி
நான் இந்த பூலோகத்தில் பிறக்கப் போகிறேன். என்னதான் இருந்தாலும் நான் அந்த மகிஷாசுரனை அழிக்க வேண்டும் என்றால் எனக்கு துணையாக யாரார் வருகிறார்கள்?
சக்தி, பூலோகத்திலே உன்னை மட்டும் நான் தனிமையாக அழைக்க மாட்டேன். உனக்கு துணையாக எனது மகன் சின்ன கருப்பணியும் பெரிய கருப்பணியும் இருவரையும் அனுப்பி வைக்கிறேன். அந்த மகிஷாசுரனை விட்டு விட்டு என்னை பாதாள விந்தனை விட சக்தி.
அப்படியா சுவாமி? அது மட்டும் இல்லை சுவாமி, நான் பூலோகத்தில் அவதாரம் எடுக்கிறேன் அல்லவா? பூலோகத்தில் அதர்மம் தான் தலையெடுத்து ஆடுகிறதா, இல்லை அக்கிரமம் தலையெடுத்து ஆடுகிறதா, இல்லை தெய்வ வழிபாடு பண்ணுகிறார்களா இல்லையா என்று சோதிக்க வேண்டும் சுவாமி. அதனால் இந்த ஏழு கரகத்துக்கு உயிர் வரச் செய்யுங்கள், சக்திகளை அழைங்கள். அப்போது நம்புகிறேன், பூலோகத்துக்கு செல்கிறேன், அக்கிரமத்தை அழிக்கிறேன், அவனையும் அழிக்கிறேன் சுவாமி.
சக்தி, பூலோகம் செல்வதாக இருந்தால் தெய்வ சக்தி இருக்க வேண்டும். இந்த ஏழு பூங்கரத்திற்கு உயிர் சக்தி கொடுக்க வேண்டும். இந்த வேப்பிலை கரகத்தை எடுத்து ஆடி வந்தவர்களுக்கு வினை இருக்க வேண்டும். இந்த பூங்கரகத்தை எடுத்து ஆடி வந்திருக்கலாம் புண்ணியம் கிடைக்க வேண்டும். அருள் சக்தி கொடுக்க வேண்டும் இருக்கிறேன். இதோ எனது சீடர்கள் அழைத்து இதோ அருள் சக்தி கொடுக்கிறேன்.
ஆ சுவாமி.
சக்தி, அருள் சக்தி கொடுக்கிறேன்.
சுவாமி
சீடர்களே, உலகத்திலே இந்த ஏழு கரகத்திற்கு உயிர் சக்தி கொடுக்க வேண்டும்.
சுவாமி,
இந்த ஆலயத்தில் உள்ள அம்மனை நினைத்து அருளைத்தால் அருள் சக்தி கொடுப்பார். அலையிருக்க வேண்டும்.
தங்கள் சித்தமனது பாக்கியம் சுவாமி. அன்பு சார்ந்த சீர்களே, பெண்கள்லாம் யாரும் காலை கட்டி உட்கார வேண்டாம். ஏன்னா முன்னால் வந்து உட்காருங்க. தயவு செஞ்சு யாரும் செருப்பு போட வேண்டாம். அப்படி பெண்களுக்கு சாமி வந்து ஆடி வந்து இந்த பூங்கரகத்தை தொட்டு தூக்கினால் அவர் ஹோமமானது பாலாசுரமாக ஐதீகம் இருக்கிறது. இப்பொழுது சாமி அழைக்கும் பொழுது பெண்களுக்கு அருளாடி வந்து இந்த பூங்கரகத்தை எடுத்து ஆட வேண்டுமா தாயே. இந்த நேரத்தில் அவர்கள் ஆடும்போது கூட சொந்தக்காரர்கள் கீழே விழுந்துடக்கூடாது, பூங்கரகத்தை கீழே போட்டுறக்கூடாது. ஆடி வந்து பூங்கரகத்தை எடுத்து நிற்கணும் தாயே. ஆதிபராசக்தி அகிலாண்டபடி பிரபல நாயகி வேப்பிள்ளைக்காய் விளையாடும் பத்தினி ஓ நீதி அழியாம சொல்லறியா ஆயா கன்னிமார் சாமி அந்த ஏழு கன்னிமார் என்று சொல்லக்கூடிய தெய்வாகப்பட்ட நேரத்தில் குடிகொண்டிருக்கிறது தாயே. இந்த நேரத்தில் அந்த கல காவலர் கருப்பு சாமி அந்த தெய்வம் அழிவு ஆடி வரணுமா தாயி. ஓ நீதி அழியாம சொல்லறியா இங்க இருக்கக்கூடிய பெண்கள் அழுதி காட்சியுடைய பார்க்கிற சுவாமி. ஆயா உம் ஆள் கொடுக்கும் அன்னையே ஆதிபராசக்தியே வேப்பிள்ளை காரியம்மா விளையாடும் பத்தினியே ஓடி வாக்கிற சாமி. நாட்டமலை எல்லையிலே எல்லையிலே தாயே குடிகொண்ட முத்து மாரி ஓடிவாமா. நாட்டமலை எல்லையிலே எல்லையிலே தாயே குடிகொண்ட முத்து மாரி ஓடிவாமா. போகிறத ஒவ்வொரு ஒவ்வொரு பூங்கரமும் ஒவ்வொரு சாமி ஒரு தலையில வச்சு ஆடணும் சாமி. ஒரு தலையில வச்சு ஒரு பூங்கரமா தான் ஆடணும்.
தலையில வச்சுதான் ஆடணும் தாயி, கரகம் களையக்கூடாது.
தலையில வச்சு ஆடணும். ஏன்னா இந்த பூங்கரகமாகப்பட்டது ஒவ்வொரு தெய்வத்திற்கும் சொந்தக்கார தெய்வமாக இருக்கிறது. இப்பொழுது இரண்டு பூங்கரகத்தை தலையில வச்சாடுங்க. தலையில வைங்க பூங்கரகத்தை, யாரும் கீழே போட்டக்கூடாது.
பொழுது
இப்பொழுது இரண்டு பூங்கரகத்தை எடுத்திருக்கிறது தாகி. ஓ நீதி அறியாம சொல்லறியாம ஒவ்வொரு ஒரு எல்லையிலிருந்து ஒரு தெய்வம் வர வேண்டுமா பார்க்கிற சுவாமி. உம் மைத்தூர் எல்லையிலே எல்லையிலே தாயே குடிகொண்ட முத்து மாரி முத்து மாரி. ஏழு கன்னி மாறி கன்னி மாறி தாயே என் நாடி வாரும் அம்மா வாரும் அம்மா. நீதி அழியாம அழியாம தாயே சொன்ன சொல்ல மாறாம மாறாம. கருத்தவளா கருத்தவளா தாயே கன்னிமார் சாமி இங்கே வாரும் அம்மா. வெள்ளிக்கிழமையிலே தாயே துள்ளி பிறந்தவளா பிறந்தவளா. கருப்பசாமி கருப்பசாமி ஓடி வாருமடா வாருமடா. கருப்பசாமி கருப்பசாமி துணையாக வாருமடா வாருமடா. அந்த கண்ணபுரத்து மாரியம்மன் பூங்கரமும் அந்த சமயபுரத்து மாரியம்மன் பூங்கரம் நிற்கிறது தாயே. இரண்டு தெய்வங்களும் எங்கிருந்தாலும் இந்த எல்லையில் வந்து இந்த சமயபுரத்து மாரியம்மனும் அந்த கண்ணபுரம் மாரியாத்தா என்ற பூங்கரம் தூக்க வேண்டுமா தாயே. அம்மா கண்ணபுரம் எல்லையிலே எல்லையிலே தாயே குடிகொண்ட முத்து மாரி ஓடிவாமா.
கண்ணபுரம் எல்லையிலே எல்லையிலே தாயே, கால்புரம் முத்துமாரி முத்துமாரி.
கண்ணபுர எல்லையிலே எல்லையிலே தாயி துள்ளி பிறந்தவளா ஓடிவாமா.
கண்ணபுரம் எல்லையிலே எல்லையிலே தாயே பிறந்தவளா பிறந்தவளா.
கண்ணபுர எல்லையிலே எல்லையிலே துள்ளி பிறந்தவளே வாருமம்மா.
கண்ணபுரம் எல்லையிலே எல்லையிலே துள்ளி பிறந்தவளே ஒடிவாமா.
துள்ளி பிறந்த தெய்வம் பிறந்த தெய்வம் ஓடி வர வேண்டும் அம்மா வேண்டும் அம்மா.
துள்ளி பிறந்த தெய்வம் பிறந்த தெய்வம் துள்ளி வர வேண்டும் அம்மா இந்த நேரம்.
கண்ணபுர எல்லையிலே கண்ணபுர எல்லையிலே கொண்ட முத்துமாரி ஓடி வாமா இந்த நேரம்.
எல்லையிலே எல்லையிலே மாறி இந்த நேரம்
தங்கச்சி வாங்கலையா அருமுகம் வாங்கலையா தூக்கி எறிய வேணும் மாறி எறிய வேணும் அந்த நல்ல காத்தாலே அந்த நல்ல காத்தாலே.
வாங்கலையா வாங்கலையா
அந்த ஏழு கன்னிமாரின் முதல் தெய்வமாக இருக்கக்கூடிய தெய்வம் வந்திருக்கிறது தாயே. இந்த இடத்திலே இந்த சமயபுரத்து மாரியம்மன் பூங்கரமும் இந்த கண்ணபுரத்து மாரியம்மன் பூங்கரமும் வந்து இறங்க வேண்டுமா தாயே. காவல் கொண்ட கருப்பசாமி இந்த நேரத்தில் ஏழு கன்னிமார் தாயே, ஓ நீதி அறியாம சொல்லறியாம இங்க இருக்கக்கூடிய கண்ணபுரத்து மாரியம்மனும் சமயபுரத்து மாரியம்மன் பெண்களுக்கு அருளாடி வந்து இங்க பூங்கரத்தை தூக்க வேண்டுமா தாயே. அம்மா அந்த கரகம் அவங்க எடுப்பாங்க. கரத்தை எடுத்தாடு தாய், கரகத்தை எடுத்தாடுங்க. வந்து சாமி கரகத்தை எடுத்தாடுங்க, கரகத்தை எடுத்தாடு. இந்த சமயபுரத்து மாரியம்மன் பூங்கரம் வரணும். பூங்கரத்தை எடுத்தாய் வந்துட்டு கண்ணபுரத்து மாரியம்மன் வந்துட்டு நிற்க கூடாது, எடுத்து தாய் பார்க்கலாம். பூங்கரத்தை எடுத்து சாமி. ஹலோ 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 எல்லாம் கொஞ்சம் கை தட்டி விசிறுங்க. ஆண்கள்லாம் கொஞ்சம் கை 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 தட்டுங்க. பெண்கள்லாம் கோவப்படுங்க, ஆண்கள்லாம் கை தட்டுங்க. வந்து எடு சாமி, எடு எடு.
தட்டுங்க கைய. நம்ம ஊர் சாமி தானே, நமக்காக தானே கரகம் எடுத்தாடுது. மனசு நினைச்சு விசில் அடிக்கப்பா நல்லா.
அந்த சமயபூர எல்லையிலே தாயே குடி கொண்ட முத்துமாரி தாயே.
ஆ காவல் கொண்ட முத்தமாரி
சமயபூர எல்லையிலே தாயே குடி கொண்ட முத்துமாரி.
சமயமும் தாயே காவல் கொண்ட முத்தமாரி
பட்டு பீதாமரமும் தாயே ஓடி வர வேண்டும் அம்மா.
ஓடி வார வேண்டும் அம்மா.
தாயே இப்பொழுது
கடைபிடி கடைபிடி புடிங்க.
இப்பொழுது இப்பொழுது இந்த இடத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய பெண்கள் யார் என்று எங்களுக்கு தெரியாது. இந்த பூர்வங்கிரகத்துக்கு சொந்தக்காரர்கள் யார் என்று எனக்கு தெரியாது. எந்த தெய்வமோ அந்த சமயபுரத்து மாரியம்மனாகப்பட்ட அந்த இடத்திலே வந்து இந்த பூங்கரத்தை எடுத்து ஆட விடுமா தாயே. உட்கார்ந்திருக்கக்கூடிய பெண்களுக்கு யாருக்கு அறிவு வந்தாலும் சரி ஓடி வந்து எடுக்க விடுமா தாயே. அம்மா சமயபுரே
ஏய்
எல்லை இலை எல்லை இலை எல்லை இலை எல்லை இலை எல்லையிலே
எல்லையிலே
சமயபுர எல்லாயிலே குடி கொண்ட முத்து மாரி ஓடிவாமா.
சமயபுரம் எல்லையிலே எல்லையிலே அவர் முத்து மாரி ஓடிவாமா.
சமயபுரம் எல்லாம் விட்டு எல்லாம் விட்டு குடி கொண்ட முத்து மாரி ஓடிவாமா.
சமயபுரம் எல்லை விட்டு எல்லை விட்டு தாயே வேண்டும் அம்மா இந்த நேரம்.
சமயபுரம் எல்லாம் விட்டு எல்லாம் விட்டு ஓடி வருங்காலன முத்து மாரி.
சமயபுரம் எல்லை விட்டு எல்லை விட்டு தாயே அது வர வேண்டும் அம்மா இந்த நேரம்.
சமயபுரம் எல்லாயிலே சமயபுரம் எல்லாயிலே குடி கொண்ட முத்து மாரி சமயபுரம் எல்லா முத்து மாரி.
எல்லை விட்டு எல்லை விட்டு மாறி வேண்டும் அம்மா.
கரை தூக்கு சாமி, வந்து ஆடக்கூடாது, கரகத்தை எடுத்துருவோம்.
கரத்தை எடு.
அந்த சமயபுரத்து மாறி நீ தொட்டு தூக்கு தாயே, தூக்கு எடுத்து தூக்கு தாய், தூக்கு கரை தூக்கு தாய்.
மெதுவா வந்து எடுக்கணும்.
எடு சாமி, எடு, எடு, எடு. அம்மா பெண்கள் கூட வாங்க, அந்த சாமி வர்றவங்க பெண்கள் கூட வந்து
எந்திரிச்சு வாங்கம்மா. ஏன் சொந்தக்காரங்க பக்கத்துல வந்து பிடிக்கூடாதுன்னு ஏதாவது இருக்குதா?
வாங்க,
எந்திரிச்சு வாங்கம்மா, எந்திரிச்சு வாங்க.
எந்திரிச்சு வாங்கம்மா. அந்த சமயபுர எல்லையில தாயே குடி கொண்ட முத்து மாரியா. சமயபுர எல்லையில தாயே குடி கொண்ட முத்து மாரி. ஏழு பூங்கரமும் அப்படியே கன்னிமார் சாமி கோயில் இருக்குல்ல பக்கத்துல, இங்கே இருக்குல்ல, சாமிக்கு மாத்திரம் தீபாரத்தனை காட்டிட்டு அவங்க அப்படியே கூட்டிட்டு வாங்க. யாரும் பூங்கரகத்தை அங்கே துணூறு போட்டு நிப்பாட்டிக்க வேண்டாம். நாங்கள் ஒவ்வொரு சாமி சொல்லும்போது ஒவ்வொரு பூங்கரமாக இறக்கணும். அப்போ தான் இந்த சாமி நிற்கிற பூங்கரத்தை இறக்கணும். அப்படியே கூட்டிட்டு போங்க, கோயில் கூட்டிட்டு போங்க. கோயிலில் பூசாரியாக இருந்தால் சாமிக்கு தீபாரத்தனை காட்டுங்க. கூட்டிப்போம் கூட்டிப்போம் கூட்டிப்போங்க. போ சாமி போ, கோயிலுக்கு போகணும், தெய்வமா இருந்தா போவோம், அது போகலாம். அம்மா முத்து மாரி எங்க அழகு முத்து மாரி ஆனந்தம் ஆடி மாமா எங்க முத்து மாரி.
முத்து மாரி எனக்கு முத்து மாரி அகரமாய் ஆடி வரா எங்க முத்து மாரி.
அம்மா முத்து மாரி எங்க அழகு முத்து மாரி ஆனந்தம் ஆடி மாமா எங்க முத்து மாரி.
முத்து மாரி எனக்கு முத்து மாரி அகரமாய் கோபம் முத்து மாரி.
கிழமையில எங்க முத்து மாரி எங்க அழகு முத்து மாரி ஆனந்தமா ஆடி மாமா எங்க முத்து மாரி.
வெள்ளைக்கு நம்மத்திலே இங்க முத்து மாரி இங்க முத்து மாரி நீ நல்ல பிறந்தவரா இங்க முத்து மாரி.
கிழமையில எங்க முத்து மாரி எங்க அழகு முத்து மாரி ஆனந்தமா ஆடி மாமா எங்க முத்து மாரி.
வெள்ளிக்கிழமையிலே எங்க முத்து மாரி நீ நல்ல பிறந்தவரா இங்க முத்து மாரி.
முத்து மாரி எங்க அழகு முத்து மாரி ஆனந்தமா ஆடி மாமா எங்க முத்து மாரி.
அம்மா முத்து மாரி எனக்கு முத்து மாரி அகரமாய் ஓடி வரா இங்க முத்து மாரி.
தூக்கம் வருதா? அங்கே போயிடியா? அவங்க பிடுங்கலான்னு தான் அவங்க போயிடியா? எங்கிட்ட இருக்காது.
அப்படியே பொறுமையாக கூட்டிட்டு வாங்க. இவ்வளவு நேரம் நீங்க உட்கார்ந்து பெருசல்ல. ஒவ்வொரு ஊர்ல ஒரு தெய்வத்தை சொல்லி இறக்கும் போது எல்லாம் கை தட்டி, ஆண்கள்லாம் கை தட்டி விசிறீங்க, பெண்கள்லாம் புலவர்.